அருட்பெரும்ஜோதி சத்தியமான நாராயணர் சத்திய நாராயணர் சத்தியநாராயண ஆகர்ஷண பூஜையை நாளைக்கு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த பூஜையில் ஏன் நீங்கள் கலந்துக்கணும்? ஏன் கலந்துக்கணும்னா, சத்தியநாராயணன் நினைச்சோம்னா சத்தியமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். சத்தியநாராயண பூஜையில் உங்கள் பேர்களை படித்து சங்கல்பம் பண்ணணும் அப்படின்னா நீண்ட காலமாக இருக்கக்கூடிய செல்வ தடைகள் சரியாகும். எப்பேற்பட்ட வேண்டுதல்களாக இருந்தாலும் வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். அதுவும் தேவ பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய, தேவ தீபாவளி என்று சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமியானது தேவர்களை தீபாவளியாய் கொண்டாடுவார்கள். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு நம்ம நடத்தக்கூடிய இந்த சத்தியநாராயண பூஜையில சிறப்பு தேவர்களுக்குரிய மந்திர ஆகர்ஷணங்களை பண்ணி உங்களுக்காக சிறப்பு வேண்டுதலையும் வைக்க போறோம். ஸோ உங்க பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு பேரை சங்கல்பம் பண்ணுங்க. பிரசாதமாக பச்சை நிற குபேர எந்திர விளக்கத்தரம். இதோட சிறப்பு என்ன? இதைய நீங்க வியாழக்கிழமை மாலை நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளையும், வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளையும் தொடர்ந்து தீபத்தை ஏற்றி மனமாற செல்வ வேண்டுதலை செஞ்சு ஒரு காசை தீபத்தை சுத்தி உங்க கல்லாப்பெட்டியில வச்சீங்கன்னா உங்க கல்லாப்பெட்டியில செல்வம் பெருகும். அப்பேற்பட்ட பிரசாதத்தோட சேர்ந்து கோமதி சக்கர பிரசாதத்தையும் தர இருக்கின்றோம். இந்த சத்யநாராயண பூஜைக்கு தவறாமல் உங்க பெயரை பதிவு செய்யுங்க. பௌர்ணமி இரவு உறங்காமல் இருந்து உங்களோட நட்சத்திரத்தை நினைச்சு சந்திர பகவான்கிட்ட உங்க வேண்டுதலை கொடுங்க. சந்திரனோட ஆகர்ஷணம் உங்க உடம்புல படம் பொழுது பௌர்ணமி என்று உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாம் சரியாகும். மனம் தெளிவாகும். மனம் தெளிவானால் எதிலும் நீங்கள் வெல்ல முடியும். ஆதலால் பௌர்ணமி இரவு உறங்காமல் உங்க வீட்டு மொட்டை மாடியிலேயே கிரிவலம் வரலாம் பௌர்ணமியே, அல்லது திருவண்ணாமலை போன்ற தெய்வீக இடங்களுக்கு சென்று கிரிவலம் வாருங்கள். பௌர்ணமி அப்போ ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்காவது உறங்காம இருந்து வெட்ட வெளியில இருங்க. அது ஒரு நல் அதிர்வலையை கொடுக்கும். வெறும் வெட்ட வெளியில் இருக்கிறத விட நல் மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் சரவணபவ, ஓம் நர்பவி நர்பவி போன்ற மந்திரங்களை எல்லாமே பௌர்ணமி என்று உச்சரிக்கும் பொழுது ரெகுலர் நாளில் உச்சரிச்சோம்னா ஒரு மந்திரம் ஒரு எண்ணிக்கை வரும். பௌர்ணமி நாளில் உச்சரிங்கன்னா ஒரு டைம் என்னன்னா ஆயிரம் முறை வரும். ஸோ அதற்கு இந்த பௌர்ணமியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. தேவர்களே கொண்டாட்டத்தில் இருக்கும்போது நீங்கள் அவர்களுக்காக நன்றி உணர்வோடு இந்த மந்திர ஜபம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். மறக்காம உங்கள் பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தில் வரணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய அளவில் உண்மையாக நேர்மையாக சம்பாரித்து கோடிகளை குவிக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய பிஸ்னஸ் மந்திராங்கிற ஒரு பயிற்சி வகுப்பில் வந்து கலந்துக்கங்க. நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் வியாபாரத்தில் திருப்புமுனை, செல்வத்தில் திருப்புமுனை, வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமையும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டா. இந்த பயிற்சியை பற்றிய மேலும் விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வெற்றி பெருகும். வாழ்க.